Welcome to our channel. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒன்று கொண்டே வந்து சேரும். இந்த வீடியோவில் மத்திய பட்ஜெட் 2026-27 சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் 9வது முறையாக வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதையும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கான அறிவிப்புகள் வந்து முதல்ல பார்த்துடலாம். சென்னை பெங்களூரு, சென்னை ஹைதராபாத் இடையே அதிவேக ரயில் வழித்தடம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலோர பகுதிகளில் தேங்காய் சாகுபடியை ஊக்குவிக்க புதிய திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தென்னை உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் பட்டுப்போன தென்னை மரங்களை நீக்கி புதிய மரங்கள் நடவு திட்டம். ஸோ இது வந்து ஏற்கனவே இருந்தது. ஸோ ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிட்டு அது இறந்துருக்கும், இல்லை வறட்சினால் சில இடங்கள்லாம் இறந்தது முன்னாடி காலத்தில். ஸோ இந்த மாதிரி இருக்கிற தென்னை மரத்தெல்லாம் முழுவதுமாக நீக்கிட்டு புதுசாக வந்து தென்னை மரங்கள் வச்சு வளர்க்குறதுக்கான அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த தென்னை உற்பத்தியில் இப்போ எந்தெந்த மாநிலங்கள் வந்து முதலிடங்களில் இருக்குது அப்படிங்கிறத டாப் பிளேஸில் இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், ஸோ இந்த மாதிரி மாநிலங்கள் தான் வந்து டாப் மோஸ்ட் பிளேசஸில் இருக்குது. ஏற்கனவே வந்து கேரளா வந்து டாப் பிளேசஸில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஃபஸ்ட் பிளேஸ் வந்து கர்நாடகா இருக்குது, அதுக்கடுத்து தமிழ்நாடு, அடுத்து கேரளா, அடுத்து ஆந்திர பிரதேஷ். ஸோ இந்த மாதிரியான மாநிலங்கள் வந்து தென்னை உற்பத்தியை பண்ணிகிட்ருக்காங்க அதிகமாக. தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் கலாச்சார மையம் அமைக்கப்படும். பழவேற்காட்டில் பறவைகளை கண்காணிக்க 3 புதிய கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்படும். இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது பழவேற்காடு. ஸோ அங்கே உள்ள பறவைகளை வந்து கண்காணிக்கிறதுக்காக இந்த ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. பொதிகை மலையில் ட்ரெக்கிங் சுற்றுலா ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ அந்த பொதிகை மலை பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கேரளாவில் திருவனந்தபுரம். ஸோ இந்த பகுதிகளை உள்ளடக்கி அந்த மலை வந்து இருக்குது. ஸோ இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஒரு மலை பொதிகை மலை. மாவட்டம் தோறும் மாணவிகளுக்கான விடுதிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, தோழி விடுதி அப்படின்ற பேரில் இருக்குது. ஸோ அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்தும் மாவட்டந்தோறும் வந்து மாணவிகளுக்கான விடுதி வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இது வந்து வரவேற்கத்தக்கது அப்படின்ட்டு பலரால் சொல்லப்படுது. ஸோ இயற்கை நூல் உற்பத்திக்கு புதிய திட்டம், பருத்தி, பட்டு, கம்பளி நூல் உற்பத்திக்கு திட்டம். ஸோ நேச்சுரல் இருக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. சிறு குறு தொழில்களுக்கு ரூ. 10,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும்.
மாநிலங்களுடன் இணைந்து பிரத்யேக கெமிக்கல் பூங்கா அமைக்கப்படும். ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஜவுளி பூங்கா இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து அடுத்ததாக வந்து கெமிக்கல் பூங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரிய வகை கனிமம் எடுப்பதற்கான புதிய வழித்தடம் திட்டம் தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா, கேரளாவுக்கு அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து மத்திய பட்ஜெட் 2026ஓட சிறப்பம்சங்கள் பார்க்கலாம். ரூ. 12.75 லட்சம் வரை ஆண்டு வருமானம் பெறுவோருக்கு வருமான வரி எதுவும் இல்லை. ஸோ இவங்க வந்து டேக்ஸ்லேருந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. புதிய வருமான வரி சட்டம் 2025 வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. ஸோ சட்டம் வந்து புது சட்டம் வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ அது இப்போ வர ஏப்ரல் 1லேருந்து அமலுக்கு வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உயிர்காக்கும் மருந்துகளை உள்நாட்டில் உற்பத்தி செய்ய அடுத்த 5 ஆண்டுகளில் ரூ. 10,000 கோடி ஒதுக்கீட்டில் பயோ ஃபார்மா சக்தி திட்டம் கொண்டு வரப்படுகிறது. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிப்பு திட்டத்தின் மதிப்பு ரூ. 40,000 கோடியாக உயர்த்தப்படுகிறது. எதிர்கால சாதனையாளர்களை உருவாக்க ரூ. 10,000 கோடியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான வளர்ச்சி நிதி அமைப்பு உருவாக்கப்படுகிறது. காதி, கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் துறையில் சீர்திருத்தம் கொண்டு வர மகாத்மா காந்தி கிராம சுராஜ் திட்டம் அறிமுகம். தேங்காய் அதிகம் விளையும் மாநிலங்களில் தேங்காய் உற்பத்தியை அதிகரிக்க தேங்காய் ஊக்குவிப்பு திட்டம் கொண்டு வரப்படுகிறது. ஸோ இது வந்து தேங்காய் அதிகமாக விளையிற மாநிலங்களில் தேங்காய் ஊக்குவிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ இது மூலமாக நிறைய வந்து விவசாயிகள் பலனடைவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். தென் முந்திரி மற்றும் கொக்கோ உற்பத்தியை 2030ஆம் ஆண்டுக்குள் அதிகரிக்க பிரத்யேக திட்டம் கொண்டு வரப்படுகிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் அதிக முந்திரி வந்து விளையும். ஸோ கொக்கோ வந்து பரவலாக வந்து விவசாயிகள் வந்து இப்போ ஒரு சில இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஊடு பயிராகவும் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் கொண்டு வராங்க. அடுத்து 10 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறையை மாற்றி அமைப்பதற்கான கேலோ இந்தியா திட்டம் தொடங்கப்படும். நீர்வழி போக்குவரத்தை மேம்படுத்த அடுத்த 5 ஆண்டில் 20 புதிய உள்நாட்டு வழித்தடங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். ஸோ அது வந்து ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி செயல்பாட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கு பயன்படுத்தும் கப்பலை பழுது பார்க்க வாரணாசி, பாட்னாவில் அது பழுது பார்க்கும் மையங்கள் அமைக்கப்படும். கடலோர சரக்கு போக்குவரத்து ஊக்குவிப்பு திட்டம் தொடங்கப்படும். உள்நாட்டு நீர்வழி மற்றும் கடலோர கப்பல் போக்குவரத்து 6% 2047ஆம் ஆண்டுக்குள் 12% உயர்த்தப்படும். ஸோ இதை வந்து டபுளாக ஆக்குறதுக்கான திட்டம் வந்து 2047க்குள்ளே டபுள் ஆக்கிடுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் ஒரு பெண்கள் விடுதி அமைக்கப்படுகிறது.
புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்காக 17 மருந்துகள் மீதான அடிப்படை சுங்க வரிக்கு முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து அந்த டேக்ஸ் எதுவுமே இல்லாமல் மெடிசனோட காஸ்ட் மட்டும் கொடுத்து நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஆழ்கடலில் இந்திய மீன்பிடி படகால் பிடிக்கப்படும் மீன்களுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்படும். ஸோ இது வந்து மீனவர்களுக்கான ஒரு திட்டமாக இருக்குது. இமாச்சல், உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீரிலும் கிழக்கு தொடர்ச்சி மலையிலும் உள்ள அரக்கு பள்ளத்தாக்கு பகுதியிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் நிலையான மலைப்பாதைகள் உருவாக்கப்படும். ஸோ இந்த மலைப்பாதைகள் மலை பிரதேசங்களில் பாதை உருவாக்குறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரக்கு பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிறது, அதாவது ஆந்திர பிரதேசில் இருக்குது. கனிம வளங்கள் நிறைந்த ஒடிசா, கேரளா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தில் சுரங்கம், ஆய்வு மற்றும் உற்பத்தியை ஊக்குவிக்க பிரத்யேக வழித்தடம் அமைக்கப்பட உள்ளது. உலக தரத்திலான கண்டெய்னர்கள் தயாரிக்க அடுத்த 5 ஆண்டுகளில் ரூ. 10,000 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டம். ஆயுஷ் துறை மூலம் 3 புதிய அகில இந்திய ஆயுர்வேத மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. ஸோ அந்த ஆயுர்வேத சென்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, 3 சென்டர்ஸ். தனியார் கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், பரிசோதனை மையங்கள், உற்பத்தி மையங்களுக்கு கடனுதவி மானிய திட்டம் தொடங்கப்பட உள்ளது. சரக்கு போக்குவரத்தை எளிதாக்க சுங்க நடைமுறைகள் எளிமையாக்கப்படுகின்றன. ஸோ இது வந்து ஃபாஸ்டேக் இந்த மாதிரியான இதெல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க. தென் இதில் இந்த பட்ஜெட்டில் என்னென்ன பொருட்களுக்கு வந்து விலை குறையுது, எதுக்கெல்லாம் உயருதுன்னு பார்க்கலாம். புற்றுநோய் மருந்துகள், காலணிகள், ஸ்மார்ட் போன்கள், தோல் பொருட்கள், சோலார் பேனல்கள், மைக்ரோ ஓவன், டிவி உபகரணங்கள், விளையாட்டுப் பொருட்கள், கடல் உணவுகள், மின்சார வாகன பேட்டரிகள் மற்றும் விமான உதிரி பாகங்கள். ஸோ இதுக்கான விலை எல்லாமே குறையும். எதெல்லாம் விலை உயருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால், ஆடம்பர கைக்கடிகாரங்கள், சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், இறக்குமதி செய்யப்படும் ஆடம்பர பொருட்கள், காபி, குடைகள், இரும்பு மற்றும் உப்பு. ஸோ இதோட விலையெல்லாம் வந்து உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபைனலாக இந்த கொஸ்டின் பார்த்தோம்னா, தமிழகத்தின் தற்போதைய சட்டத்துறை அமைச்சர் யார்? மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் தான் இப்போ வந்து சட்டத்துறை அமைச்சராக இருக்காங்க. எந்த டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா 8/5/2025லேருந்து. இது வந்து ரெஃபரன்ஸு ஹிந்து நியூஸ் பேப்பரு. அதாவது நம்ம போன வீடியோவில் என்ன சொல்லியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அப்படின்னு கொடுத்துருப்போம். இப்போவுமே வந்து நம்மளோட தமிழ்நாடு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 34 அமைச்சர்கள், அந்த 34 அமைச்சர்களுக்குமே எந்தெந்த துறைங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதில் தான் ரகுபதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது இன்னும் சேஞ்ச் பண்ணலை, அதனால் அப்படி தான் கொடுத்துருப்போம். பட் இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்காங்க, 8/5/2025 ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. இதில் தமிழகத்தின் தற்போதைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு துரைமுருகன். இது வந்து நீங்கள் ஃபைனல் இதுதான், இதை பார்த்து வச்சுக்காங்க.
MHC complete study material வேணும்னாலும் இல்லை MHC interview material வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.